பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக. உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. Glory to God in the highest heaven and peace on earth to those with whom He is pleased. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 2 வசனம் 13 மற்றும் 14. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இன்று நமக்காக பிறந்துள்ளார். அவர் நம்முடைய வியத்தகு ஆலோசகர், வலிமை மிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர். அவருடைய பிறப்பு நமக்கு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் மன அமைதியையும் தருகின்றது. எனவே நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை போற்றுவோம், புகழுவோம், ஆராதிப்போம், வணங்குவோம். அவருடைய வருகை நமக்கு எல்லா வளங்களையும் நிறைவாக தருவதாக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே. அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே. Happy happy Christmas, happy happy Christmas, happy happy Christmas, happy happy Christmas. அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே. பன்னீர் பூக்கள் மலர்ந்தன பாலன் பெயராலே, எங்கள் கண்ணீர் கனலும் அணைந்தது கடவுள் பெயராலே. பன்னீர் பூக்கள் மலர்ந்தன பாலன் பெயராலே, எங்கள் கண்ணீர் கனலும் அணைந்தது கடவுள் பெயராலே. கடலும் கூட சிரித்தது கண்ணே உன்னாலே, எங்கள் கவலை எல்லாம் மறைந்தது கருணையின் பெயராலே. அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே. அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே. Happy happy Christmas, happy happy Christmas, happy happy Christmas, happy happy Christmas. அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே. அன்பின் ராஜாங்கம் அறிவின் தெய்வீகம் மனிதராய் பிறந்தாரே.